அந்த அத்தை கிழவி என்னன்னா ஆறு மணிக்கெல்லாம் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வான்னு சொல்லுது. இந்த விஷயம் மட்டும் ராணிக்காக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், என்னை க்ளோஸ் பண்ணி விடுவாவ. கஞ்சி காய்ச்சி இந்த ஊருக்கே ஊத்தி விடுவாவ. யாருக்குன்னே ஒரு சின்ன தப்பு செஞ்சாலே கண்ணால மறைக்காவ மூக்கால மறைக்காவ, பேசிய பேச்சிலே கொன்னு விடுவா போல இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நான் சங்காத்த வைக்க முடியுமா? என்னை இந்த கிளவி மாட்டி விட்டு இந்த வேலையை விட்டு தூக்கிடலான்னு பாக்குதோ. தூக்குனாலும் பரவாயில்ல, தூக்குல போட்டு விடுவோம் அந்த ராணியக்கா. ஆஹா, நம்மளுக்கு வேலையை விட உயிர் தான் முக்கியம். பேதி எடுத்த கிளவி முதல் நாள் மயக்கம் போட்டு விழும்போதே அந்த ஆள் கடன்ட்டு ஓடி இருக்கணும். கூட்டு போய் ஆஸ்பத்திரியில போட்டு மூணு நாள் வச்சு பார்த்தீங்களா என்னைய தான் சொல்லணும். ஏ அது எங்க மயங்கி விழுந்துச்சு, நல்லா பிரியாணி சாப்பிட்டு கிடந்து என்னையவே ஆஸ்பத்திரிக்கு அதுதான் கூட்டிட்டு போச்சு. சரியான வில்லங்க முடிச்ச கிளவியெல்லாம் இருந்திருக்கு. நான் கூட இது தெரியாம அதுகிட்ட சங்காத்தம் வச்சுக்கிட்டேனே. வேலை வாங்கி தரேமா வேலை வாங்கி தரேமான்னு கூட்டிக்கிட்டு போச்சு. கடைசியில பார்த்தா அது எனக்கு வேலை வாங்கி தரல, ஆப்பதான் வாங்கி தந்திருக்கு. இப்ப என்ன செய்ய, உங்க மகளை கடத்த சொன்னான்ட்டு ராணி கடத்த சொல்லி தப்பிச்சிருவோமா? கிழவி இந்த விஷயத்துல மாட்டி விட்டு நம்ம தப்பிச்சிட்டா என்ன? வேண்டாம் வேண்டாம், நீனும் சேர்ந்தாலும் பிளான் போட்டுக்கான்னு நம்மளே வேலையை விட்டு தூக்கி போடுவோம். அது அந்த ராணிக்காவுக்கு நல்லதா ஆகாது கெட்டதா ஆகாது. வேற என்ன செய்யலாம்? பேசாம இந்த விஷயத்த நம்ம மாமியார் கிளவிட்டு போய் சொல்லிட்டேன் என்ன? ஆமா அதுதான் சரி. அது என்னைய காப்பாத்தி விட்டாலும் விட்டுரும். அதுகிட்ட சொன்னா எதுக்கு இப்படி சொன்னானே அந்த கிழவி பிடிச்சி இந்த கிழவி ஆசும். அதனால இந்த கிழவி நம்மளை விட்டாலும் விட்டுரும். அதுவே கூட்டிட்டு போனாலும் சரி, கல்யாணம் முடிச்சாலும் சரி, முடிக்காட்டியும் சரி, நம்ம தப்பிச்சிடலாம். முதல்ல போய் நம்ம மாமியார் கிழவிட்டு அந்த விஷயத்த சொல்லுவோம். எத்தேய் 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 உடனே வாங்க தேய்.
என்ன கோமரி, என்ன அவசரம் அப்படி? வேலைக்கு போப் போற அவ்வளவுதானே, போ. இத சொல்றதுக்கே நீ கூப்பிட்டு சொல்லிட்டு தான் போகணும் போல. அப்படியே பல ஆயிரங்களை லட்சங்களை கொண்டு வந்து வீட்டுல சேர்த்துருவா. ரெண்டாயிரத்துக்கு வேலை செஞ்சேன், ஒரு ஆயிரத்துக்கு வேலை செஞ்சேன்னு வாரா. இதுக்கு இனி அங்க இருந்து கூப்பிடுவா. வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ஏத்தேய் அதுக்காக கூப்பிடல தேய், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு தான் கூப்பிட்டேன்.
என்னது சம்பளம் பத்தாயிரம் கூட்டிட்டாவ்ல?
எப்ப பார்த்தாலும் சம்பளத்திலே இருங்க, அதெல்லாம் இல்ல தேய்.
வேற என்ன?
ஏத்தேய் அது வந்து நான் இப்ப செஞ்சுட்டு இருக்க வேலைக்கு ஆபத்து வந்துருச்சு தேய்.
நல்லது, விட்டுட்டாலும் வீட்டுல இரு, வீட்டு வேலையாவது பாரு. ஒரு வேலைக்கு போறதும் கிடையாது, நம்ம செய்ய வேண்டியிருக்கு. வீட்டு வாசல எவ்வளவு தூத்தாள்றது கிடையாது, நான் தான் பாத்துட்டு இருக்கேன். ஒற்றை புடிச்சு போய் வீடே நாறி போகுது.
ஏத்தேய் சொல்றத கொஞ்சம் கேளுங்க தேய். வீட்டுல இருந்தாச்சுன்னா அந்த அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வருமா சீட்டு பணம் கட்டியிருக்கு?
அந்த ஒரு காரணத்துக்கு தான் நீ வேலைக்கு அனுப்பிட்டு இருக்க. இந்த மாசம் மட்டும் முழுசா சம்பளம் வரையில, அதுக்கு பிறகுதான் இருக்கு உனக்கு கச்சேரி.
ஏத்தேய் உங்களுக்கு சம்பளம் வரணும்னா நான் வேலைக்கு தொடர்ந்து போகணும்ல. வேலைக்கு போக முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு தேய்.
என்ன உனக்கு நோக்காடு வந்துட்டாக்கா?
இல்ல தேய் அதெல்லாம் இல்ல, சொல்றதே கேளுங்க.
என்னது சொல்லு.
ஏத்தேய் அது வந்து எங்க மைனியோட அம்மா இருக்காவல்ல,
ஆமா,
அவியே என்கிட்ட ஒரு உதவி கேட்டாவ தேய்.
பதவி தானே செஞ்சா வயசானவிய.
ஏத்தே வயசானவிய அவிய வயசுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது உதவி கேட்டா செய்யலாம். ஆனா அவிய சின்ன பிள்ளைத்தனமா ஒரு உதவி கேட்டாவத்தே.
சின்ன பிள்ளைத்தனமாவா? என்ன உதவி கேட்டாவ?
அந்த ராணியக்கா மாவா இருக்கால அனு, அவளை யாருக்கும் தெரியாம கல்யாணம் முடிக்க கூட்டிட்டு போகணுமா?
என்னது கல்யாணம் முடிக்க கூட்டிட்டு போகணுமா?
ஆமத்தே, வர வியாழக்கிழமை அவளுக்கும் அவிய பேரனுக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்க போறாங்களாம். அதனால அந்த அனு பிள்ளைய அவிய வீட்டுக்கு தெரியாம என்னை கூட்டிட்டு வர சொல்லி அவத்தே. இந்த உதவி மட்டும் நான் செய்யலனா வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லி அவத்தே. இனி வேலையை விட்டு தூக்கியாச்சுன்னா உங்களுக்கு எப்படி அஞ்சாயிரம் ரூபா வரும்? அவியில கொஞ்சம் கண்டிச்சு வைங்க தே.
எதுக்கு கண்டிக்கணும் நெட்டமாடி? அக்கா அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னா கூட்டிட்டு வந்து விட வேண்டியதானே?
என்னது கூட்டிட்டு வந்து விட வேண்டியதானவா? நீங்களா இப்படி எல்லாம் பேசியது?
ஆமா, கூட்டிட்டு வந்து விடதானே சொல்லிருக்காங்க, இதுக்கு என்ன? கூட்டிட்டு வந்து விடு.
ஏத்தே கூட்டிட்டு வந்து விட்டாச்சுன்னா ராணிக்கு அவ்வளவுதான், இனி வேலையில வைக்க முடியாது, தூக்கிடுவாவ. அவியலுக்கு மட்டும் நான் தான் செஞ்சேன்னு அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சிடுங்க. நானும் இந்த ஊர்ல இருக்க முடியாது, நீங்களும் இந்த ஊர்ல இருக்க முடியாது.
ஏன் நாடு கடத்தி விடுவாளோ? பெரிய இவ அவ. அவளே அக்காவோட சொத்தை புடுங்கி வச்சுட்டு அக்காக்கு ஒண்ணும் தர மாட்டேன்னு ஏமாத்திட்டு திரியா. நீ அவள பெரிய ஆளுன்னு பேசிட்டு இருக்கா போல.
ஏத்தே அவிய மகளை கூட்டிட்டு போய் நான் வீட்டை விட்டாச்சுன்னா இனி போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவாத்தே. நம்ம குடும்பமான என்ன ஆவறது, கப்பல்ல ஏறுறதே.
கப்பல்ல போதும், ட்ரெயின்ல போதும், பிளைட்ல போதும், அதெல்லாம் பிறவு பாத்துக்கிடலாம். நீ ஒழுங்கா அக்கா சொன்னதை செய். அந்த பிள்ளை விருப்பப்பட்டு தானே வருது. அதனால நம்ம மேல எந்த தப்பும் வராது. ஆசைப்பட்டு வந்தா ஒரு தப்பும் இல்ல. ஒழுங்கா அக்கா சொன்ன மாதிரி அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து விடியா.
ஏத்தே இது என்னத்தே அநியாயமா இருக்கு?
என்ன அநியாயம் குமரி? அக்காக்கு இந்த ஐடியா கொடுத்ததே நான் தான்.
ஐயோ நீங்க ஐடியா கொடுத்தீங்களா?
ஆமா, நான் தான் ஐடியா கொடுத்தேன். ஏன் அக்கா உன்கிட்ட சொல்லலையோ?
சொன்ன நான் சும்மா நீ நினைச்சிட்டேன்.
நல்லா நினைச்சா நான் தான் ஐடியா கொடுத்தது. அந்த ஐடியாவை தான் அக்கா இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காவே. அவிய பேரனையும் பேத்தியும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னதே நான் தான். நீ என்னடான்னா என்கிட்டயே வந்துட்டு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கா? இங்க பாரு நெட்டமாடி, அக்கா என்ன சொல்லி அவ்வளவு ஒழுங்கா செய்யணும். செய்யலன்னு வச்சுக்க வேலை மட்டும் உனக்கு போகாது, இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
ஓ வீட்டுல இருக்க முடியாதா?
ஆமா, வீட்டுல இருக்க முடியாது. அந்த பிள்ளைய கட்டுனாதான் அக்கா ஆசைப்பட்ட மாதிரி சொத்து எல்லாமே பேரனுக்கு வரும். அந்த வீட்டுக்கு சொத்து வந்தா நம்மளுக்கும் நல்லதுதான், நம்மளுக்கும் ஏதாவது உதவி செய்வாவே. எல்லா பக்கமும் நல்லது இருக்கு, நன்மை இருக்கு. அதனாலதான் நானே இப்படி ஒரு ஐடியாவை அக்காக்கு போட்டு கொடுத்துருக்கேன். நீ என்னடானா என்கிட்டயே வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கியோ? ஒழுங்கு மரியாதை அக்கா என்ன கேட்காமல அதை செய்யறா சொல்லிவிட்டேன். ஏதாவது யாட கூட செஞ்சா வேலை மட்டும் இல்ல, வீட்டுல இடம் இருக்காது. அது மட்டும் இல்ல, இங்க இருந்து அண்ணன் வீட்டுக்கு போயிடலாம், ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்காத. அங்கேயே அக்கா தான் இருக்காங்க, வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாவ. பிறகு வீடு வாசல் இல்லாம தெரு திண்ணையுமா தான் திரியணும்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ ரெண்டு வில்லியா? ராணி அக்கா தான் பெரிய வில்லின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவியலை விட பெரிய வில்லி ரெண்டு இங்க இருக்க.
என்ன மாதிரி வில்லி பள்ளின்னுகிட்டு? ஏ, முதல்ல சொன்னதை செய். ஏதாவது ஏடகுடமா செஞ்சு காதுக்கு வந்துச்சு, இந்த வீட்டுல இருக்க முடியாது சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதை அக்கா சொன்னதை செஞ்சு கொடுக்கணும். போ, வேலைக்கு போ.
ஆத்தாடி, நான் கூட இதை எதிர்பார்க்கலையே. இப்படி ஆயிப்போச்சு. இப்ப நான் என்ன பண்றது? பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு பிசாசுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. அப்படின்னு அந்த கிளவி சொன்னதெல்லாம் செஞ்சுதான் ஆகணுமா?
செஞ்சுதான் ஆகணும். செல்லம்மா, ஷில்பா, சட்னி சாம்பார் ஊத்தட்டுமா? இல்லக்கா இருக்கு, வேணா கேக்கும். ஆ சரி செல்லம்மா.
செல்லம்மா, வீட்டுக்கு பார்சல் என்னெல்லாம் கட்டணும்?
ஏக்கா ஐம்பது ரூபாய்க்கு இட்லி கேட்டுங்கக்கா. ஏக்கா எனக்கு வெறும் ரெண்டே ரெண்டு இட்லி போதும், என் மகளுக்கு மட்டும்தான். நிறைய வாங்கிட்டு போனா வேஸ்ட் ஆயிருது.
ஆ சரி ஷில்பா, பூரி பொங்கல் எதுவும் வேணுமா?
ஏக்கா பேசாம இட்லிக்கு பதிலா ரெண்டு பூரிய வச்சிருங்கக்கா, என் மக பூரினா விரும்பி சாப்பிடுவா. இட்லி கெட்டாதுங்கக்கா.
ஆ சரி ஷில்பா, ரோசப்புக்கா ரெண்டு பேருக்கு பார்சல் கட்டிருங்கக்கா.
ஆ சரி சரோஜா. ஏய் ஷில்பா, நம்ம ராசாத்தி அக்கா இன்னைக்கு டிஃபன் வாங்கிட்டே போயிருவோமா? மூணு பேரும் ஒரு நாலு நாலு இட்லி தான் சாப்பிடுவாவ. அந்த அண்ணனாவிய மகனும் ஒரு இட்லி வேணா எக்ஸ்ட்ரா கேட்பாவ. நம்ம வேணா கணக்கு பண்ணி ஒரு பதினஞ்சு இட்லி வாங்கிட்டு போயிருவோம். சட்னி சாம்பாரும் தேவைக்கு வாங்கிட்டு போயிருவோம். பதினஞ்சு இட்லிக்கு நூறு ரூபாய்க்குள்ளதான் வரும். ஒரு எண்ணெய் பாக்கெட் எடுத்துட்டு வந்து கொடுத்தா சரியா போயிரும். ஏக்கா சமையலு நீங்க பாக்குற வேலைல்ல, நீங்க வாங்கிட்டு போய் கொடுத்தா உங்களுக்கு தானே லாபம், எனக்கு என்ன லாபம்? ஷில்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இது பண்ணிட்டு இருக்கோம். இல்லக்கா, நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யாம ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இட்லி வாங்கிட்டு போறீங்க. உங்களுக்கு ரெஸ்டும் கிடைக்குது, லாபமும் கிடைக்குது. எனக்கு அப்படி இல்லைன்னா ஒண்ணுமே கிடைக்காது. ஷில்பா லாபம் கிடைக்கல. ஏக்கா லாபம் எங்க கிடைக்கும்? வாங்குற இட்லிக்கு தானே கொடுக்க போறியே. சரி இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கயா. ஏக்கா நீங்க நூறு ரூபாய்க்கு அவியலுக்கு இட்லி வாங்குவீங்கன்னா எனக்கு நூறு ரூபாய் தனியா கையில தந்துருங்கக்கா. ரெண்டு பாக்கெட்டா எடுத்துட்டு வந்து கொடுங்க, எனக்கு கை செலவுக்கு அது ஆகும்ல. ஷில்பா எதுக்கு இந்த அளவுக்கு கணக்கு பாக்கா? நிறைய பொருள் எடுத்தா மாட்டிக்கிடுவோம். இல்லக்கா நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க, நம்ம சாப்பிடுறது மட்டும் இதுல செலவு பண்ணிக்கிடுவோம் தானே சொன்னீங்க. இப்போ நீங்க வேலை செய்யாம தப்பிக்கிறதுக்கு இங்க இருந்து டிஃபன் வாங்கிட்டு போலாமான்னு கேக்குறீங்க. அப்படின்னா எனக்கு நூறு ரூபாய் தந்துருங்க, நீங்க எவ்வளவுக்கு வேணாலும் டிஃபன் வாங்கிக்கிடுங்க. ஷில்பா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுரு, அடுத்த தடவை டிஃபன் வாங்கினா உனக்கு சேர்த்து காசு தரேன். ஏன் இப்பயே தர வேண்டியதானே? ஷில்பா ஒரு நூறு ரூபாய்க்குள்ளதான் இருக்கும் பேலன்ஸ். அதுல இட்லி வாங்கிட்டானே சரியா போயிரும். உனக்கு எப்படி ரூபாய் தரது? அதனால அடுத்த தடவை வேணா எக்ஸ்ட்ரா பொருள் எடுத்துட்டு வந்து எக்ஸ்ட்ரா ரூபாய் தாரேன். சரிக்கா, அப்படின்னா நீங்க இனி தனியா எடுங்க, நான் இனி தனியா எடுக்கேன். ஷில்பா எப்படி நீ தனியா எடுப்பா? நான் எடுத்தா தானே நீ எடுத்துட்டு வர முடியும். அதான்க்கா, நான் எடுக்கிறதுக்கு நான் கணக்கு பண்ணி காசு வாங்கிக்கிறேன். நீங்க எடுக்கிறதுக்கு நீங்க கணக்கு பண்ணி தனியா காசு வாங்கிடுங்க இனி. சரி ஷில்பா, காலையில டிஃபனு உனக்கும் மகளுக்கு மட்டும் தானே வாங்கியா? ஒரு ஐம்பது ரூபாய்க்கான பொருள் மட்டும் எடுத்து வந்தா போதும்ல நீ. ஆஹா, அதெல்லாம் முடியாது. நீங்க எத்தனை ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு எனக்கு எடுத்து தந்துருங்கக்கா. ஷில்பா, நீ கொஞ்சம் தானே டிஃபன் வாங்கியா? எதுக்கு உனக்கு நிறைய பொருள்? இல்ல இல்ல, நீங்க எவ்வளவுக்கு எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு எனக்கும் வேணும். அவிய ஒழுங்காவே சம்பளம் தர மாட்டேங்க. அவ தந்தாலே எங்க அம்மா புடுங்கிறியா. கை செலவுக்கு எனக்கு ரூபா வேணும்ல. சரி சரி, இதை இங்க உட்காந்து பேசாண்டா, நம்ம பிறகு பேசிக்கிடுவோம். இப்போதைக்கு அவியலுக்கு ஒரு பதினஞ்சு இட்லி வாங்கிட்டு கிளம்புவோம். நம்மளுக்கு தனியா கேட்ட சொல்லிருக்கோம்ல. ம், எல்லாத்தையும் சேர்த்துதான். ரோசா பக்கா என்ன ஒரு பதினஞ்சு இட்லி தனியா சேர்த்து கட்டிருங்க. செல்லம்மா, வீட்டுக்கு சொந்தக்காரவி யாரும் வந்திருக்காவ்ளோ? இல்லக்கா, எங்க ஓனரமா இருக்காவல்ல, அவியதான் இன்னைக்கு கடையில இட்லி வாங்கிட்டு வர சொன்னாவ. எதுக்கு வேற கடையில போய் வாங்கணும், உங்க கடையில இட்லி நல்லா தானே இருக்கும், அதனால இங்கே வாங்கிட்டு போலான்னு பாக்கேன். பதினஞ்சு இட்லி தனியா கட்டிருங்கக்கா. சட்னி சாம்பார்லாம் கொஞ்சம் நிறைய ஊத்திட்டாங்க. அவிய கொஞ்சம் நிறைய ஊத்தி சாப்பிடுவாக்கா. ஆ சரி செல்லம்மா.
செல்லம்மா, நீ தானே அங்க சமையல் வேலை பார்த்துட்டு இருக்கா? வேற எதுக்கு ஹோட்டல்ல வாங்கிட்டு வர சொன்னவ?
ஏக்கா, அது வந்து நாங்க இங்க சாப்பிட்டுட்டு போவோம்ல தினமும் காலையில. அங்க போயிட்டு ஹோட்டல் இட்லி நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு பேசுவோம், விலையும் கம்மியா இருக்குன்னு சொல்லுவோமா. அதான் அவிய கேட்டுட்டு ஒரு நாள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாவக்கா. அதான் வாங்கிட்டு போறோம். நல்லா இருந்தா அடிக்கடி வாங்குவாவ.
அப்படியா, சரி செல்லம்மா. ரோசப்பக்கா கொஞ்சம் சட்னி சாம்பார் அதிகமா கட்டி கொடுத்துருங்க.
ஆ சரி சரோஜா. ஏக்கா கெட்டிட்டீங்களா? ஆ கெட்டிட்டேன் செல்லம்மா. சரோஜாக்கா என்ன எவ்வளோக்கா பேலன்ஸ் இருக்கு?
செல்லம்மா, என்ன இருபத்தஞ்சு ரூபா மிச்சம் இருக்கு.
அத என்கிட்ட தந்துருங்கக்கா. இல்ல இல்ல வேண்டாம், அதை நாங்க நாளைக்கு வாங்கிக்கிறோம்க்கா. நாளைக்கு காலையில வந்து இட்லி வாங்கும் போதே கழிச்சுக்கிறோம்.
ஆ சரி செல்லம்மா.
செல்லம்மா ஷில்பா இந்தாங்க வாங்கிடுங்க. ஆ தாங்கக்கா. இந்தா செல்லம்மா. ஆ சரிக்கா, நாங்க வாரோம். சரோஜா இருபத்தஞ்சு ரூபாய பேலன்ஸ் இருக்கு.
ஆமாக்கா, அவ்வளவுதான் இருக்கு.
ஆமா, எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பொருள் எடுத்துட்டு வந்து தராவ? மொத்தமா கொடுத்துட்டு மொத்தமா காசு வாங்க வேண்டியதானே?
அது மொத்தமா தந்தாச்சுன்னா அவங்களுக்கு கணக்கு மறந்துருமா. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்தா அன்னைக்கு இட்லி வாங்கிடலாம்ல, அதுக்குதான்.
இல்ல சரோஜா, எனக்கு என்னவோ இது டவுட்டா இருக்கு. அவிய குடுக்குற ஆள் கிடையாது. என்ன பாக்கெட்லாமா தூக்கி இவியல் கொடுப்பாவ?
ஏக்கா, பருப்பு பாக்கெட்டும் கொண்டு வரவ.
அதான் சரோஜா, அவியலை பத்தி எனக்கு தெரியாது, அதெல்லாம் எப்படி கொடுப்பாவ? ஒருவேளை சமைச்சு நாங்களே அங்க சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொன்னது கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாவ. நாங்களே சாப்பாடு எடுத்துட்டு போனாலும் தனியா ஒரு இடத்துல போய் உட்காந்து தனியா தட்டு வச்சு சாப்பிடணும்னாவ. அப்படிப்பட்ட ஆளு எப்படி அவிய வாங்குற ஐட்டம்லாம் இவியலுக்கு கொடுப்பாவ? எனக்கு என்னமோ இந்த விஷயத்துல டவுட்டா தான் இருக்கு சரோஜா.
ஏக்கா, சில்பாவும் செல்லமாவும் எதுக்கு போய் சொல்ல போறவ? எனக்கு அப்படி எல்லாம் தோணலக்கா. முதல் நாள் ஜாமான் கொண்டு தரும்போதே அவிய தந்தாவன்னு சொல்லி சொன்னாள்வே.
அதான் சரோஜா, அவிய தர ஆளு கிடையாது. எனக்கு நம்பிக்கை இல்ல, சந்தேகமா இருக்கு, அதான் சொன்னேன்.
என்னமோ தெரியலக்கா, அவிய கொண்டு வராவ, நம்ம வாங்கிட்டு பொருள் கொடுக்கும். அப்புறம் ரோசப்பக்கா, வியாழக்கிழமை நான் கடை திறக்கக்கு வரமாட்டேன் பார்த்துடுங்க.
ஏன் சரோஜா?
ஏக்கா, அது வந்து ஒரு முக்கியமான கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கு பார்த்துடுங்க. எங்க சொந்தக்கார பிள்ளை கல்யாணம். முக்கியமான கல்யாணங்கிறதுனால நான் போக வேண்டியிருக்குக்கா. அந்த கல்யாணத்துக்கு தாலியே நான் தான் வாங்கி கொடுக்க போறேன் பார்த்துடுங்க.
அப்படியா சரோஜா?
ஆமாக்கா, ரொம்ப கஷ்டப்பட்டவிய. தாலி வாங்க கூட கஷ்டப்படியாவன்னு எங்க அம்மா சொன்னா. அதனால தாலி நானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்.
ம் சரி சரோஜா, நல்ல விஷயம்தான். கஷ்டப்பட்ட பிள்ளைக்கு தாலி வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம் சரோஜா. உன் மகனுக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்கும்.
ம் சரிக்கா. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சுக்கா, அந்த பிள்ளைய தான் என் மகனுக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா எங்க அம்மா சொல்லியா திடீர்னு அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாவ கல்யாணம்னுட்டா. அதனாலதான் சரி நம்மளால முடிஞ்ச உதவியாவது செய்யுமேன்னு நினைச்சிட்டு காலையில போகலான்னு இருக்கேன்.
ஆ சரி சரோஜா, போயிட்டு வா.
அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கடையை சீக்கிரமா வந்து திறந்து பாத்துடுங்கக்கா.
ம் சரி சரோஜா, நான் பாத்துக்கிட்டேன்.
ஏக்கா, என்னென்னலாம் பொருள் தேவையோ எல்லாத்தையும் உங்க வீட்டுல எடுத்துக்கொண்டு வச்சிடுங்கக்கா. சாயங்காலமே நான் மாவு அரைச்ச உடனே தந்துடுறேன். வடக்கி சட்னிக்கெல்லாம் உங்க வீட்டுல வச்சு காலையில அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துருங்கக்கா.
ம் சரி சரோஜா, நீ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நான் பாத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நானே பண்ணிடுவேன் சரோஜா. என்ன அஞ்சு மணிக்கு முழிக்க வேண்டியது கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே முழிச்சு எல்லாத்தையும் செய்யணும், அவ்வளவுதானே? நான் பாத்துக்கிறேன் சரோஜா, நீ போயிட்டு வா.
ஆ சரிக்கா. நல்ல வேலை தான் உங்களை வேலைக்கு சேர்த்தேன். இல்லைன்னா இந்த மாதிரி விசேஷங்களுக்கு நான் போகும்போது கடையை மூடி வச்சுட்டு தான் போக வேண்டியிருக்கும்.
அதுவும் சரிதான் சரோஜா, ஒருத்தரால முடியலன்னா இன்னொருத்தர் பாத்துக்கிடலாம்ல. நான் வராத அன்னைக்கு நீ ஒத்தையில பாத்துக்கிடுவா, உன்னால வர முடியலன்னா நான் பாத்துக்கிடுவேன்.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். சரிக்கா, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். மகனை வேலைக்கு அனுப்பிட்டு வந்துடுறேன். நீங்க வியாபாரத்தை பாத்துடுங்கக்கா.
ம் சரி சரோஜா, போயிட்டு வா.